இப்போ எங்கிட்ட ஒரு கேஸ் வந்துச்சு. அவருக்கு வந்து பயங்கரமா வந்து பார்ட்டிஸ் போறது பிடிச்ச மாதிரியான ஒரு விஷயம். இந்த பொண்ணு வந்து பயங்கரமான ஹோம்லி. வீக்லி ஒன்ஸ் ஆனா வந்து இந்த மாதிரி பார்ட்டி போகணும் கூப்பிட்டுட்டே இருந்திருக்காரு. இந்த பொண்ணுக்கு அதுல இஷ்டம் இல்லைங்கிறனால வரல, போக மாட்டேன் அப்படின்னு. இதுல வந்து தொடர்ந்து வந்து சண்டை வந்துட்டே இருந்திருக்கு அவங்களுக்கு. வந்துட்டே இருக்கும்போது தான் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த டிண்டர், இந்த பம்பிள் அந்த ஆப் மூலியமா ஒரு பொண்ணுகிட்ட பேசி இல்லீகலா மேரேஜ் இவர் பண்ணியிருக்காரு.
செகண்ட் மேரேஜும் பண்ணிட்டான்.
அவங்களுக்குள்ள செகண்ட் மேரேஜும் பண்ணியிருக்காரு. பட் அந்த பொண்ணுக்கு வந்து இன்னும் டிவோர்ஸே கிடைக்கல. இந்த ஆப் வந்து யாருக்கு யூஸ் ஆகுது அப்படிங்கிறதே மாறி போகுது. இந்த டேட்டிங் ஆப் வந்து என் என்ன பர்பஸ்க்காக வந்துச்சோ அதை மீறி லைஃப் பார்ட்னரையே வந்து சரியா அமையலைன்னா இன்னொரு ட்ரையல். இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, எனக்கு இப்படி ஒரு ஆப்ல வந்து ஒருத்தவங்கள்ட்ட பழகுனேன், நீ வந்து எனக்கு மேட்ச் ஆகல, இந்த மாதிரி பார்ட்டி இதுக்கெல்லாம் வரமாட்டேங்கிற, அது ஓப்பனாக தான் சொல்லியிருக்காரு. மேரேஜ் பண்ண வரைக்குமே சொல்லியிருக்காரு. நாங்கள் வீட்லயே வச்சு சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு ஒரு இதை வச்சு நான் தாலி கட்டிட்டேன், உன்னையே வச்சு நான் இருக்கிறதா தான் இருக்கிறேன், இல்லை டிவோர்ஸ் பண்றதா இருந்தா பண்ணிட்டு நான் அந்த பொண்ணு கூட வாழ்ந்துக்கிறேங்கிற மாதிரி. ஸோ இந்த விஷயமே வந்து எங்களுக்கு இந்த பொண்ணு சொல்லி தான் தெரிஞ்சிச்சு. பேசும்போது அவங்களுக்கே எல்லாமே தெரிஞ்சிருக்குங்கிறது வந்து எங்களுக்கு ஷாக்காக இருந்துச்சு. சொல்ல போனா
அப்ப ரெண்டு பெண்களுக்கும் தெரியும் இவர் இப்படிதான் அப்படின்ற மாரி.
இப்படிதான் தெரியும். பட் வந்து இவர் வந்து ரொம்ப உண்மையாகவும் அந்த பொண்ணு ரொம்ப உண்மையாகவும் அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் இருந்திருக்காங்க. சப்போஸ் இதுதான் அவரோட டேஸ்ட் அப்படின்னா மேரேஜ் பண்றதுக்கு முன்னாடி இந்த டேட்டிங் ஆப்ல அவர் போயிருக்கணும். அந்த மாதிரியான இருக்கிற பார்ட்னரை அவர் செலக்ட் பண்ணியிருந்திருக்கணும். கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன் எங்களுக்கு தான். ஏன்னா நாங்கள் வந்து எங்களோட கிளைண்ட் கிட்ட இதை சொல்லுவோமா இந்த விஷயத்த, இல்லை இந்த பொண்ணுக்கு தகுந்த மாதிரி. இந்த பொண்ணு எங்களோட கிளைண்ட் கிடையாது. ஏன்னா அந்த பொண்ணு வந்து இது அவங்க அப்பா அம்மாட்டே.
ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். Thank you so much for asking. அ இப்போ இப்போ இருக்கிற ஜெனரேஷன்ல வந்துட்டு இந்த dating apps, மேட்ரிமோனி இதெல்லாம் வந்து ரொம்ப காமனா எல்லாரும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. பட் அதுலயுமே வந்து நெறைய ஃப்ராட், இந்த ஏமாற்றம் அது எல்லாமே நடக்குது இல்லையா? அந்த மாரி கேஸஸ் ஏதாவது நீங்க பார்த்துருக்கீங்களா?
இல்லை, இப்போ எல்லாமே இப்போ வந்து நம்ம சோஷியல் மீடியா ஆப்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம அதை கரெக்டாக எப்படி யூஸ் பண்ணணும், நம்மளுக்கு வந்து அதை பாசிட்டிவாக எடுத்து அதை யூஸ் பண்ணுறது நம்ம பெனிஃபிட்ஸ்க்காகவும் நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயத்துக்காகவும் வந்தது தான் எல்லா ஆப்புமே. இப்போ டேட்டிங் ஆப் கூட நம்ம வந்து நிறைய விஷயங்கள் இப்போ வந்து ஒரு இடத்துல மேட்ரிமோனியல் இது வந்து மேட்ரிமோனியல் சைட்டில் வந்து ஒரு பொண்ணு பார்க்குறோம், மாப்பிள்ளை பார்க்குறோம் அப்படிங்கிறத தாண்டி டேட்டிங் ஆப்பில் வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி, ஆனால் நம்மளுக்கு இப்போ வந்து என்னோட எனக்குன்னு ஒரு கேரக்டர் இருக்கும், அந்த மாதிரி அந்த கேரக்டருக்கு மேட்ச் ஆகுற மாதிரியான ஒரு நம்மளோட பார்ட்னர் செலக்ட் பண்ணுறதுக்காக வந்த ஒரு ஆப் அது.
ம்.
ஸோ அந்த ஆப்பை பற்றி வந்து நம்ம காமனாக பார்க்கும்போது ஒரு நல்ல ஆப் தான் அது. பட் அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம், எப்படி யூஸ் பண்ணுறோம், அதை எப்படி கொண்டு போகிறோம் அப்படிங்கிறது தான். ஸோ கிட்டத்தட்ட இது மூலிமா வந்து நிறைய சைபர் கிரைம் வருது.
ம்.
ஏன்னா யார் என்னன்னே சொல்லி தெரியாத ஒரு ஆள்கிட்ட வந்து நம்ம ஒரு ஒரு இது மூலிமா ஆமாம் பேசி பழகி நம்ம அவங்கக்கிட்ட என்ன இதுன்னு ரெண்டு பேரோட ஒரு இன்வால்மெண்ட்டோட ரெண்டு பேரோட ஒரு பர்மிஷனோட பழகி அதுக்கப்புறம் தான் ஒரு மீட் பண்ணி அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துச்சு அப்படிங்கும்போது ஒரு அடுத்த லெவல் போகிறதுக்காக வந்த ஒரு ஆப்.
பேசுறோம், பழகுறோம் அப்படின்னா.
பட் அது மூலியமாக பழகி இப்போ வந்து நிறைய பேர் வந்து ஒரு ரிலாக்ஸ் பண்ணிக்கிற ஒரு இடமா வந்து இப்போ மாற்றிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
இதில் வந்து நிறையா அது என்ன பர்பஸ்க்காக வந்துச்சு அப்படிங்கிறத தாண்டி வந்து அது மூலியமாக நிறைய அஃபேர் நடக்கிறது, அ நெறையா விஷயங்கள் இப்போ எங்கிட்ட ஒரு கேஸ் வந்துச்சு.
ம்.
அ பேரண்ட்ஸ் வந்து அந்த கேஸ் குடுத்தாங்க. பொண்ணு வந்து அ ஒரு ஒரு மாரி பயங்கர ஒரு அப்செட்டாவே இருக்கிறா அவ. என்னன்னே சொல்லி தெரியல. அ கல்யாணமான பொண்ணு.
ஓகே.
கல்யாணம் ஆயிருச்சு. ஆனா வந்து ரொம்ப அப்செட்டா இருக்கா. என்னன்னே சொல்லி தெரியல. அவ கொ நல்லா கலகலன்னு இருப்பா. அ மாப்பிள்ளையும் பொண்ணும் அடிக்கடி வீட்டுக்கு வருவாங்க, போவாங்க. ஆனா ஒரு மாரி அப்செட்டா இருக்கா அப்படிங்கிற மாரியான ஒரு இதில வந்து கேஸ் குடுத்தாங்க. இப்போ பொண்ண பார்க்கணுமா? மாப்பிள்ளைய பார்க்கணுமா? இப்போ வந்து ஒரு கேஸ் குடுக்குறாங்க அப்படின்னா வந்து யாராச்சும் ஒருத்தர் மேல சந்தேகப்பட்டு ஒரு கேஸ் குடுப்பாங்க.
ம்.
இதில வந்து ஒண்ணா வந்து பொண்ணு மேல நடவடிக்கையில டவுட்டா இருக்கு. அவளோட ஆக்டிவிட்டீஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க அப்படிம்பாங்க. இல்லைன்னா பையனோட நடவடிக்கை டவுட்டா இருக்கு அப்படிம்பாங்க. இப்போ இவங்க சொன்னது வந்து பொண்ணு அப்செட்டா இருக்கா. ஸோ அது எதனால? இப்போ ரெண்டு பேரோட இதுவுமே பார்க்க வேண்டியது இருக்குமான்னு கேட்கும்போது, இல்ல மேடம் எனக்கு அப்படி சொல்ல தெரியல.
ம்.
மொத்தத்தில பொண்ணோட இது வந்து பயங்கர அவளோட அந்த பழைய கேரக்டரே இல்ல. ரொம்ப மாறிட்டா அப்படிங்கிற மாரி சொன்னாங்க.
ம்.
ஸோ இந்த மாரி கேஸஸ் வந்து நெறையா வரும். அ பார்க்கும்போது அது வேற விதமா போகும். நம்ம ஒரு சார்பா வந்து சந்தேகப்பட்டு குடுத்துருப்பாங்க. ஆனா சம்மந்தமே இல்லாம வேற மாரி போகும். ஸோ அதே போல தான் இதுவுமே. என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கேஸ் பார்க்க ஆரம்பிச்சோம். இந்த பொண்ணு வந்து எங்கேயும் வெளியலாம் போறதில்ல. அந்த பிள்ளை வொர்க் ஃப்ரம் ஹோம் தான். வீட்ல தான் இருக்காங்க. அந்த பையனோட இதுதான் பார்க்கும்போது அடிக்கடி வந்து அந்த பையன் வேற வேற ஸ்டேட்டுக்கு போறான்.
ஓகே.
அதாவது இருக்கிறது தமிழ்நாடு.
ம்.
பட் வந்து ஒரு வீக்லி ஒன்ஸ் அந்த மாரி வந்து வேற ஸ்டேட்டுக்கு போறான்.
ம்.
அம் ஸோ எங்களுக்கு அது வந்து ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அ தமிழ்நாடுலேருந்து ஃபார் எக்ஸாம்பிள் நான் எந்த இடம்னு கரெக்ட்டா குறிப்பிட்டு சொல்ல முடியாது.
ஓகே, ஓகே.
பட் வந்து இப்போ தமிழ்நாடுனா இங்கேருந்து வந்து ஆந்திரா போறது, இல்லைன்னா கர்நாடகா போறது அந்த மாரி.
ம். ம்.
ஒரு வீக்லி ஒன்ஸ் போயிட்டு மார்னிங் போயிட்டு ஈவினிங் எல்லாம் கிளம்பி வந்துர்றான். ஸோ எங்களுக்கு வந்து போறது வந்து ஏர்போர்ட் போறான்னு சொல்லி தெரியுது.
ஓகே.
ஈவினிங் வர்றது வந்து அ ரிட்டர்ன் வரதுமே வந்து வந்துர்றான். ஏன்னா அவன் ஏர்போர்ட் போறான். அதுக்கப்புறம் அவன் எங்க போறான் என்னன்னு எங்களுக்கு ஏர்போர்ட்ல போ ஃப்ளைட்ல போறாங்கும்போது எங்களுக்கு வந்து ஃபாலோ பண்றது வந்து ரொம்ப கஷ்டம்.
ம்.
இப்போ ஒரு கார்ல போறாங்க, டூ வீலர்ல போறாங்க, பஸ்ல போறாங்க, ட்ரெயினா கூட ஓகே தான். எங்கனாலும் நாங்க ஃபாலோ பண்ணிருவோம். பட் வந்து ஃப்ளைட்டுங்கும்போது அவங்க ஆல்ரெடி புக் பண்ணியிருப்பாங்க. எங்க போறாங்க என்ன ஏதுன்னே எங்களுக்கு தெரியல. பட் போறான். ஆனா மார்னிங் போறான். நாங்க அந்த ரிப்போர்ட் மட்டும் பையன் வந்து இந்த மாரி போயிருக்காங்க. இல்லையே அ மாப்பிள்ளை வந்து வெளியூருக்கு போற மாரிலாம் எதுவுமே எங்ககிட்ட சொல்லவே இல்லைங்களே. பொண்ணு இல்லைன்னா சொல்லியிருப்பா. எதுவுமே சொல்லவே இல்லையே. சரிங்க நான் உங்க பொண்ணுகிட்ட வந்து இது விசாரிங்க.
ம்.
ஏன்னா அடிக்கடி வந்து வீக்லி ஒன்ஸ் அந்த மாரி நாங்க வந்து இங்க லோக்கல்ல ஃபாலோ பண்றோம். பட் வீக்லி ஒன்ஸ் அவர் வந்து அந்த மாரி அ ஏர்போர்ட் போறத நாங்க பார்க்குறோம். அ எப்போ வராரு என்னன்னு சொல்லி தெரியல. நீங்க பொண்ணுகிட்ட வந்து இது விசாரிங்க. பட் நெக்ஸ்ட் டேவோ இல்லைன்னா ஒரு டூ டேஸ் கழிச்சு அந்த மாரி போகும்போது அவரு மறுபடியும் இங்க லோக்கல் வே வேலைக்கு போறது போயிட்டு தான் இருக்காரு.
ம்.
அவரோட லோக்கல் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காரு.
ஓகே.
பட் லோக்கல்ல வந்து எந்த ஒரு தப்பான அவரோட ஆக்டிவிட்டீஸ்ல எங்களுக்கு தெரியல.
டவுட் வர மாதிரி எதுவும் தெரியல.
ஆமா, எதுவுமே இல்ல. அவரு நார்மலா வேலைக்கு போறாரு, வராரு.
ம்.
அப்போ அவங்க பொண்ணுகிட்ட வந்து இவங்க வந்து விசாரிக்கிறாங்க. இந்த மாரி அ மாப்பிள்ளை வந்து அடிக்கடி வெளியூருக்கு போறாரா? ஏர்போர்ட்ல வந்து என்னோட ரிலேட்டிவ்ஸ், அதாவது அந்த நம்மள்ட்ட கேஸ் குடுத்தாங்களே அவங்க.
ம்.
எங்க அவங்களோட தெரிஞ்சவங்க, நம்ம ரிலேட்டிவ்ஸ் வந்து பார்த்தேன்னு சொன்னாங்க.
ம்.
மாப்பிள்ளைய பார்த்தேன்னு சொன்னாங்க. எங்க போனாரு? அப்படின்னெல்லாம் சொல்லி கேட்கும்போது, அந்த பொண்ணு இல்ல அவர் வந்து வேலை விஷயமா வந்து அவர் வந்து அனுப்பியிருந்தாங்க. போயிட்டு அவரு ஈவினிங்கே வந்துட்டாரு அப்படிங்கிற மாரி அந்த பொண்ணு அந்த சொல்றதுல கூட ஏதோ மழுப்பல் இருக்கிற மாரி இருக்குன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னாங்க.
ம்.
இந்த மாரி ஆமாங்க, மாப்பிள்ளை வந்து இந்த மாரி அ இங்க ஆந்திரா போயிருந்தாராமா.
ம்.
அ ஆனா மார்னிங் போயிட்டு வேலை விஷயமா போயிருக்காரு. மார்னிங் போயிட்டு அவரு ஈவினிங் எல்லாம் வந்துர்றாரு அப்படிங்கிற மாரி அவங்க சொன்னாங்க.
ம்.
அப்ப எங்களுக்கு வந்து அந்த இடத்துல தான் ஒரு டவுட்டா இருந்துச்சு. மார்னிங் போயிட்டு ஈவினிங் வந்துர்றாரு, வேலை விஷயமா போறாரு அப்படிங்கிறது வந்து அந்த பொண்ணு சொல்லும்போதே அவங்களுக்கு ஒ அவ சொல்றதிலேயே வந்து அது இன்னும் பொய் சொல்ற மாரி இருக்குங்கிறதே அவங்க பேரண்ட்ஸ் சொன்னாங்க.
ம்.
அப்ப அந்த இடத்துல தான் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற மாரி, நாங்க சரி இப்போ இவங்க எங்க போறாங்கங்கிறது மட்டும் நம்மளுக்கு ஒரு கரெக்ட்டா தெரிஞ்சிருச்சுன்னா பரவாயில்லையா இருக்கும். அப்படிங்கிறதுனால நாங்க எப்படியாவது அவரோட மொபைல் மூலியமா ஏதாச்சு லொக்கேஷன் இது பண்ணி பண்ண முடியுமா? அப்படிங்கிற மாரி கேட்டோம். இல்ல மேடம், இது வந்து என் பொண்ணு ஒத்து வரணும்.
ம்.
பொண்ணு ஒத்து வந்தா மட்டும் தான் வந்து நாங்க இத இது பண்ண முடியும்.
ஆமா. கரெக்ட்.
ஏன்னா மொபைல் அவ அவரு அவளோ அவரோட மொபைல் அக்சஸ் பண்றது அவ தான் பண்ண முடியும். நாங்க எதுவும் பண்ண முடியாது. அப்படிங்கிற மாரி சொன்னாங்க. அப்ப சரி உங்க பொண்ணுகிட்ட, ஏன்னா சில கேஸ் வேற வழியே இல்ல வந்து யாருக்காக கேஸ் குடுத்தாங்களோ அவங்க கிட்டயே நம்ம பேசுற மாரி கூட இருக்கும்.
ம்.
இப்போ பேரண்ட்ஸ் குடுத்துருக்காங்க. இப்போ வந்து அவங்க ஹஸ்பண்ட் கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு வைஃப் என்கிட்ட கேஸ் குடுத்தாலோ, இல்ல வைஃப்ப பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஹஸ்பண்ட் கேஸ் குடுத்தாலும் நம்மளுக்கு ஈஸியா இருக்கும்.
ஹஸ்பண்ட் கொடுத்தாலும் கேட்கணும். ம்.
ஸோ இவங்க ரெண்டு பேருமே எ இல்லாத ஒரு அவங்க பேரண்ட்ஸ் குடுக்குறாங்க அப்படிங்கும்போது எங்களுக்கு இது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கிறது எல்லாமே ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்போ வேற ஏதோ அவங்க நீங்க இப்போ வந்து உங்க பொண்ணு வந்து கிளியரா தெரியுது அவங்க எதுவும் தப்பு பண்ணல. வொர்க் ஃப்ரம் ஹோம் தான், எந்த பிரச்சனையும் இல்ல. பட் அத மீறி வந்து ஆன்லைன்ல எங்களுக்கு அது அது ஒரு டவுட் இருந்துச்சு. இந்த மாரி ஆப் மூலியமா நெறைய பேர் சிக்கிட்டு, ஏதோ ஒரு இதுல பிளாக்மெயில் அந்த மாரி எல்லாம் மாட்டிட்டு முழிக்கிறவங்க இருப்பாங்க.
ம்.
ஸோ அந்த மாரி இருக்கான்னு சொல்லி தெரியல. அத தாண்டி நம்ம வந்து இவரோட ஆக்டிவிட்டீஸ் இங்க லோக்கல்ல டவுட்டா இல்ல. ஆனா வீக்லி ஒன்ஸ் போறாரு, வராரு அப்படிங்கிறனால கொஞ்சம் டவுட்டா இருக்கு.
ம்.
அத மட்டும் என்னன்னு சொல்லிட்டு உங்க பொண்ணுட்ட எதுக்கும் கேட்டு பார்ப்போம். உங்க பொண்ணு தானே. இப்ப மருமகளா இருந்தா கூட பரவாயில்ல. உங்க பொண்ணு தானே. நம்ம கேட்டு பார்ப்போம். எதுனாலும் உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் குடுக்கறது தானே. அப்படி ஏன்னா ஏற்கனவே இந்த மாரி கேஸ் நாங்க பார்த்துருக்கோம்.
ம். ஓகே.
அவங்கள்ட்டயே பேசியிருக்க மாரி. அப்படி சொல்லிட்டு சரி சொல்லிட்டு நாங்க பேசுறோம் அப்படிங்கிற மாரி அவங்க பேசிட்டு கூட்டிட்டு வந்தாங்க.
ம்.
அ ஒரு டூ, த்ரீ டேஸ்லயே அந்த பொண்ணையும் கூட்டிட்டு வந்தாங்க. ஆஃபீஸ் கூட்டு வந்தாங்க. அப்போ அவங்க கிட்ட பேசும்போது தான் தெரிஞ்சுச்சு.
அவருக்கு வந்து பயங்கரமா வந்து பார்ட்டீஸ் போறது, இதெல்லாம் வந்து ரொம்ப புடிச்ச மாதிரியான ஒரு விஷயம்.
ம்.
இந்த பொண்ணு வந்து பயங்கரமான ஹோம்லி. எங்கேயும் போகக்கூடாது, வரக்கூடாது. அ நம்ம வீடு உண்டு, வேலை உண்டுன்ட்டு இருப்பாங்க இல்லையா? அந்த மாரியான ஒரு கேரக்டர். ஸோ இவர் தொடர்ந்து வந்து வீக்லி ஒன்ஸ் ஆனா வந்து இந்த மாரி பார்ட்டி போகணும், ம் pub போலாம், அந்த மாரிலாம் கூப்பிட்டுட்டே இருந்திருக்காரு. இந்த பொண்ணுக்கு அதில இஷ்டம் இல்லைங்கிறனால வரல, போக மாட்டேன் அப்படின்னு. ஸோ இது கொஞ்ச நாளா இவங்களுக்கு அவர் அவரோட டேஸ்ட் அந்த மாரி இருக்கவும், இவங்களுக்கு வேற மாதிரியான ஒரு டேஸ்ட் இருக்கும். இதுல வந்து தொடர்ந்து வந்து சண்டை வந்துட்டே இருந்திருக்கு அவங்களுக்கு. வந்துட்டே இருக்கும்போது தான் இவரு என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த டிண்டர், இந்த பம்பிள் அந்த ஆப் மூலியமா எ ஒரு பொண்ணுட்ட பேசி, அப்படியே பழகி அது ஒரு ஒரு சீரியஸான ஒரு ரிலேஷன்ஷிப்பே ஆயிருச்சு.
ம். ஓகே.
ஆயி ஆக்சுவலா வந்து அவர் வந்து அ அங்க அங்க போய் பார்த்துருக்கிற பொண்ணு வந்து மேரேஜ் ஆகி இப்போ டிவோர்ஸ் போயிட்டு இருக்கிற பொண்ணு.
ம்.
இவங்க வந்து இல்லீகலா மேரேஜ் இந்த ப இவர் பண்ணியிருக்காரு.
ஓகே.
ஒரு சும்மா அவங்களுக்குள்ள செகண்ட் மேரேஜும் பண்ணியிருக்காரு.
செகண்ட் மேரேஜும் பண்ணியிருக்காங்க அவங்களுக்குள்ள.
பட் அந்த பொண்ணுக்கு வந்து அ இன்னும் டிவோர்ஸே கிடைக்கல. டிவோர்ஸ் ப்ராசஸ் போயிட்டுருக்கு.
ஓகே. ம்.
அ இவரோட டேஸ்ட்க்கு அந் அந்த பொண்ணு ஒத்து வருது. அப்படிங்க அங்க போய் ரொம்ப ஜாலியா இருக்கிறது அந்த மாரி. ஸோ நாங்க பார்த்த ஒரு ரெண்டு, மூணு வாரத்தில வந்து அவர் மார்னிங் போயிட்டு ஒரு அ நெக்ஸ்ட் டே அவரு நாங்க அந்த மாரி தான் ஒரு நெ எப்படி இருந்தாலும் ஒரு வேற ஒரு இடத்துக்கு போயிருக்காருங்கும்போது வரதுக்கு ஒரு ரெண்டு நாள், மூணு நாள் ஆகும்னு நெனச்சோம். அப்போ இந்த பொண்ணுட்ட அவங்க அப்பா, அம்மா பேசினதுக்கு அப்புறம் தெரிஞ்சுச்சு அவர் ஈவினிங்கே வந்துட்டாரு அப்படின்னெல்லாம் சொல்றது. ஆனா அவர் ஈவினிங்கே வராம ஒரு அ சாட்டர்டே அந்த மாரி மார்னிங் போனாருன்னா, மண்டே மார்னிங் அப்படிதான் வந்திருக்காரு.
ஓகே.
ஏன்னா அங்க போய் அவர் வந்து ரொம்ப ஜாலியா அந்த பொ- அந்த பொண்ணு அந்த டேஸ்ட் இருக்கிற பொண்ணு.
ம். ம்.
ஸோ அது அ ரெண்டு பேரும் இவங்க பேசும்போது இவங்களுக்குள்ள ஷேர் பண்ணிக்கிறது, இவரோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாரி ஒரு பொண்ணு கிடைச்சிருக்கு அப்படிங்கும்போது, இவரு இங்கேருந்து டைவர்ட் ஆகி அப்படி போயிருக்காரு.
அ.
இப்போ வந்து இந்த இடத்துல வந்து இந்த இந்த ஆப் வந்து யாருக்கு யூஸ் ஆகுது அப்படிங்கிறதே மாறி போகுது. அ ஸோ இந்த இந்த டேட்டிங் ஆப் வந்து என் என்ன பர்ப்பஸ்க்காக வந்துச்சோ, அத மீறி லைஃப் பார்ட்னரையே வந்து சரியா அமையலைன்னா இன்னொரு ட்ரையல் அப்படிங்கிற மாரி.
ம்.
ஸோ இன்னைக்கு எல்லாமே அந் அந்த மாரி ஏற்கனவே பாதிக்கப்பட்டவங்களும் இதுல வராங்க. வரம்போது அவங்க வந்து டிவோர்ஸ் ஆயோ, இல்ல இவங்க டிவோர்ஸ் ஆனவங்களோ, ஒரு அந்த டேட்டிங் ஆப்ல யூஸ் பண்ணிக்கிட்டா பரவால்ல. பட் ஒரு மேரேஜ் ஆகி ஒரு பொண்ணு, அது அப்பாவியான ஒரு பொண்ணு இருக்கும்போது, முடிஞ்ச வரைக்கும் அவங்கள மாத்துறதுக்கு அவங்க ட்ரை பண்ணலாம். இல்லைன்னா எனக்கு இது பிடிக்கும்னு சொல்லிட்டு ஒரு அ pub போறது இதெல்லாம் வந்து அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டா இருந்தாலும் ஜஸ்ட் போறது வரதோட இருக்காம, ஒரு பார்ட்னரும் தேவை. அதே மாரியான ஒரு கேரக்டர்ல ஒரு பார்ட்னரும் தேவை. அப்படிங்கிற மாரியான ஒரு இதுக்கு போறதுங்கிறது இங்க அத எப்படி மிஸ்யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற மாரி இருக்கு.
ம். ஓகே. ஸோ இப்போ நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க இதுதான் ரீசன் அப்படின்னு.
ம்.
இது நீங்க அவங்கள்ட்ட சொல்லும்போது என்ன மாரி சொல்யூஷனோட நீங்க சொன்னீங்களா? இல்லாட்டி இந்த மாரி நடந்திருக்கு. ஸோ நீங்க பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி விட்டீங்களா? இல்லாட்டி சொல்யூஷன் ஏதாவது ப்ரொவைட் பண்ணீங்களா மேம்?
இல்லம்மா, இதுல கண்டுபிடிச்சதுங்கிறது வந்து எ- எங்களை விட, அதாவது சில கேஸ்ல வந்து நாங்க போய் ஃபாலோ பண்ணி கண்டுபிடிக்கிறதை விட கேஸ் கொடுத்தவங்கள்ட்டயே வந்து சில விஷயங்கள் நம்மள்ட்ட சொல்லாம இருப்பாங்க, ஷேர் பண்ணாம இருப்பாங்க.
ம்.
இப்போ அந்த பொண்ணு எங்கிட்ட வந்து ஏற்கனவே ஷேர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, ஓ இவர் வந்து, ஏன்னா இந்த பொண்ணுக்கிட்ட வந்து இவர் திருட்டுத்தனமா கூடி பண்ணல. இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, எனக்கு இப்படி ஒரு ஆப்ல வந்து ஒருத்தவங்கள்ட்ட பழகுனேன், நீ வந்து எனக்கு மேட்ச் ஆகல, இந்த மாதிரி பார்ட்டி இதுக்கெல்லாம் வரமாட்டேங்கிற.
ஓகே.
ஸோ அது ஓப்பனாக தான் சொல்லியிருக்காரு.
ஓகே.
ஸோ அந்த பொண்ணோட அப்செட்டே அதுதான். எல்லாமே அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. மேட்ச் ஆகல, எனக்கு வந்து இப்படி ஒரு இடத்துல வந்து ஒரு பொண்ணு இந்த ஆப் மூலிமா பழக்கமானாங்க, நான் அவங்கள மீட் பண்ண போகிறேன் வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. மேரேஜ் பண்ண வரைக்குமே சொல்லியிருக்காரு. நாங்கள் வீட்லேயே வச்சு சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு ஒரு இதை வச்சு நான் தாலி கட்டிட்டேன், அவங்களுக்கு டிவோர்ஸ் இன்னும் ஆகலை, டிவோர்ஸ் ஆனதுக்கு அப்புறமா ஸோ உனக்குமே இதாகலைன்னா நம்ம டிவோர்ஸ் பண்ணிக்கலாம், நீ இல்லை நீயும் உன்னையும் வச்சு நான் இருக்கிறதா தான் இருக்கிறேன், இல்லை டிவோர்ஸ் பண்ணுறதா இருந்தால் பண்ணிவிட்டு நான் அந்த பொண்ணு கூட வாழ்ந்துக்கிறேங்கிற மாதிரி.
Oh my God!
ஸோ இந்த விஷயமே வந்து எங்களுக்கு இந்த பொண்ணு சொல்லி தான் தெரிஞ்சிச்சு. இப்போ இந்த பொண்ணுகிட்ட பேசல அப்படின்னா வந்து நாங்கள் அடுத்த கட்டமாக வந்து ஓ இவர் வந்து தொடர்ந்து போகிறாரு, வெளியே போகிறாரு அப்படிங்கும்போது நாங்கள் அது கொஞ்சம் ரிஸ்க்கு தான்.
ம்.
ஏன்னா வந்து இப்போ வந்து ஃப்ளைட்டில் போகிறாங்க அப்படிங்கும்போது நம்மளுக்கு முன்னாடியே வந்து அந்த விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும். இல்லைன்னா அவங்க ஒய்ஃப் மூலிமா வந்து அவங்க ஏதாச்சும் லொக்கேஷன் அந்த மாதிரி அவங்க மொபைலில் ஏதாச்சும் ட்ராக் பண்ணி, ஒய்ஃப் கூடவே இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க மூலிமா நாங்கள் சில விஷயங்கள் சொல்லி கொஞ்சம் அவரோட லொக்கேஷன் எடுக்கிறதுக்கு உண்டான ஐடியா சொல்லி கொடுப்போம். அப்படி ட்ராக் பண்ணி போகலாம். ஓ இந்த இந்த இடத்துக்கு தான் இவர் போகிறாரு அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுட்டு அப்படி நாங்கள் பிளான் பண்ணுவோம்.
ம்.
அவர் எங்கே போகிறாருன்னு சொல்லி தெரிஞ்சு அந்த இதுலேருந்து நாங்கள் அங்கே அங் அந்த இடத்துலேருந்து ஃபாலோ பண்ணிப்போம். இப்போ வந்து இவர் இங்கேருந்து ஆந்திரா போகிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த இடத்துக்கு போகிறாருங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சிடும், லொக்கேஷனை தெரிஞ்சிடும். ஸோ அங்கே எங்களோட டீம் இருப்பாங்க, அங்கேருந்து அவரை ஃபாலோ பண்ணி பண்ணுவோம். கொஞ்சம் ரிஸ்க்கு, பட் அது பண்ணலாம், பண்ணிடுவோம்.
ம்.
இந்த இவங்க விஷயத்தில் வந்து எங்களுக்கு வந்து அவங்க எங்கே போகிறாங்க ஒன்றுமே தெரியல. ஏன்னா அவங்க ஒய்ஃப் கேஸ் கொடுக்கல, அவங்க அம்மா அப்பா தான் கொடுத்தாங்க. அப்படிங்கிறனால அவங்கள்ட்ட பேச வேண்டியதாக இருந்துச்சு. அவங்க பேசும்போது அவங்களுக்கே எல்லாமே தெரிஞ்சிருக்குங்கிறது வந்து எங்களுக்கு ஷாக்காக இருந்துச்சு.
ம்.
இந்த மாதிரி என்னை வந்து அடிக்கடி இந்த மாதிரி பார்ட்டி இதெல்லாம் கூப்பிடுவார், எனக்கு அது இன்ட்ரெஸ்ட்ல எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டார். இது இது சம்மந்தமாக எங்களுக்கு சண்டை வந்துட்டே இருந்துச்சு. ஸோ அதில் டிஸ்டன்ஸ் வருது. டிஸ்டன்ஸ் வரும்போது அவர் இந்த மாதிரி ஆப், அந்த டேட்டிங் ஆப்குள்ளே போகிறாரு. டேட்டிங் ஆப்பில் போகும்போது அவரோட கேரக்டருக்கு தகுந்த மாதிரி, அவரோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு பொண்ணு பழக்கமாகறாங்க. ஸோ இப்படியே பழக்கமாகி அவர் அங்கே போகிறது வர்றது அப்படியே சும்மா ஃபார்மாலிட்டிக்கு தாலி மாதிரி இப்படி கட்டியிருக்காரு அவர். ஸோ இந்த லெவல் வரைக்கும் போயிருக்கு. இந்த பொண்ணு இதை சகிச்சுட்டு இருந்திருக்கா.
ம்.
இது என்ன பண்ணுறது எது பண்ணுறது சொல்லி தெரியாமல் அதே பயங்கரமான மன உளைச்சலில் அந்த பொண்ணு இருந்திருக்கா. அது அந்த பொண்ணு சொல்லி தான் தெரிஞ்சிச்சு. ஸோ நாங்கள் வந்து அ இது வந்து இப்போ இன்னொரு பொண்ணு வந்து அந்த பொண்ணு இல்லீகலா தான் இப்போ இவர்கிட்ட வந்திருக்கு. ஒண்ணா அவரையும் உட்கார வச்சு நம்ம பேசணும். இது இது என் பொண்ணோட கேரக்டர் வந்து அதாவது ஒரு அம் அவர வந்து இந்த பொண்ணோட கேரக்டருக்கு இல்லாம, இந்த பொண்ணு வந்து இஷ்டமே இல்லாம அ அவரோட கல்ச்சருக்கு போறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். இந்த பொண்ணுனால அட்லீஸ்ட் இப்போ வந்து பார்ட்டி போறாங்க, அங்க போய் பார்ட்டி போய் பண்ற விஷயங்கள் நெறைய விஷயங்கள் நடக்கும். அ ட்ரிங்க் பண்றது அந்த மாரிலாம். அப்படி இல்லாம ஜஸ்ட் அவருக்கு ஒரு கம்பெனி குடுக்குற மாரி மட்டுமாவது போறதுக்கு இந்த பொண்ணு ரெடி ஆகணும்.
ம். ஆமா.
அவர் அப்படி ஒரு டேஸ்ட்ல இருக்காரு அப்படின்னா வேற வழி இல்ல. அ அவர் கூட தான் வாழணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்க அப்படின்னா, ஜஸ்ட் அவருக்கு கம்பெனிக்காக போறது, வர்றது. இந்த மாரியான ஒரு ஆக்டிவிட்டீஸ் போறதுக்கு தகுந்த மாரி நாங்க பேசணும். அது ட்ரை பண்றீங்களா? அ பண்ணி நீங்களே உங்க கையிலேயே இருக்கு. நீங்களே பேசலாம். அவர் வந்து வேற எதுவுமே இல்ல. இதுதான் குறையா சொல்றாரு அப்படிங்கும்போது, சின்ன சின்ன விஷயங்கள் அவருக்காக அவர் அவர் நடந்துக்கிற அத்தன ஆக்டிவிட்டீஸும் இல்லாம, அட்லீஸ்ட் ஒரு கம்பெனி மாரி கூட போறது, வர்றது. அந்த மாரி விஷயங்கள் கொஞ்சம் எல்லாத்துக்கிட்டயும் கலகலப்பா பேசுறது. அவர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இந்த மாரி கெட் டுகெதர் அப்படிலாம் பண்ணாங்கன்னா, அதுல கலந்துக்கிறது. அந்த மாரி. நீங்க அத பண்ணி, நீங்க அதுல போய் நீங்க இப்போ pub போற pub போறாங்க அப்படின்னா வந்து ட்ரிங்க் பண்ணணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது.
ம்.
நெறைய பேரு ஒரு வைபுக்காக போவாங்க.
ஆமா.
ஒரு டான்ஸ் அந்த மாரி வைப்க்காக போவாங்க. அட்லீஸ்ட் அந்த மாரி உங்கள இன்வால்வ் பண்ணிக்க முடியுமா? அது பாருங்க. அது உட்கார வச்சு பேசுங்க. அ இல்ல எதுவுமே அந்த பொண்ணும் ஏன்னா இன்னொரு பொண்ணு கூடயும் பழக்கம் இருக்குன்னா, அந்த பொண்ணுகிட்டயும் எல்லாமே வேற வழியே இல்ல ஃபேமிலியெல்லாம் இதுல இன்வால்வ் ஆகி உட்காந்து பேசணும். இல்லைன்னா இதுலேருந்து அவங்க வெளிய வர்றது தான். ஒத்தே வரல நம்மளோட டேஸ்ட்டுக்கே ஒத்து வரலைங்கும்போது சகிச்சுட்டு வாழ்றதுக்கு டிவோர்ஸ் எவ்வளவோ தேவல.
ம். இது அவுட் ஆஃப் கியூரியாசிட்டி நான் கேட்கிறேன். இப்போ அந்த பெர்சன் வந்துட்டு இவங்கள்ட்ட சொல்லிட்டாங்கல்ல, இந்த மாரி நான் அவங்கள வந்துட்டு ஃபார்மாலிட்டிக்காக ஒரு மேரேஜும் பண்ணிட்டேன் அப்படின்னு.
ம்.
ஸோ அவர் வந்துட்டு இவங்கள்ட்ட ஃபுல்லா வந்துட்டு ஓப்பனா சொல்ட்டாரு. He was true to her அப்படின்னு சொல்லலாமா இந்த விஷயத்த வச்சுட்டு? So I mean like not truthful being ட்ரூத்ஃபுல்னு சொல்லல. இருக்கிற உண்மைய அவர் சொல்லிட்டார் இல்லையா? அந்த மாரி அந்த பொண்ணுகிட்ட அவர் அ சொல்லிட்டாரா? இந்த மாரி ஆல்ரெடி எனக்கு கல்யாணம் ஆகிருச்சு. நான் வந்துட்டு உன்னை டேட்டிங் ஆப்ல மீட் பண்ணி.
ஆமா. எல்லாமே பேசி தான் ரெண்டு பேருமே டேட்டிங் ஆப்லயே வந்து எல்லாமே ஓப்பனா அவங்களுக்குள்ள சொல்லப்போனா
அப்போ ரெண்டு பெண்களுக்கும் தெரியும் இவர் இப்படிதான் அப்படின்ற மாரி.
இப்படிதான் தெரியும். பட் வந்து இவரு வந்து ரொம்ப உண்மையாவும், அந்த பொண்ணு ரொம்ப உண்மையாவும் அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் இருந்திருக்காங்க.
ஓகே. ம்.
எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. என்னோட ஒய்ஃப்க்கு இந்த மாரிலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லைங்கிற மாரி இவரு பழகுறதும், அந்த பொண்ணு வந்து எனக்கு நான் டிவோர்ஸி எனக்கும் இந்த மாரிலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்குள்ள உண்மையா இருக்கிறாங்க. பட் இவங்க வந்து இவங்க ஒய்ஃப்க்கு பண்ணது துரோகம் தானே!
ம். ஆமா. துரோகம் தான்.
சப்போஸ் இதுதான் அவரோட டேஸ்ட் அப்படின்னா, மேரேஜ் பண்றதுக்கு முன்னாடியே இந்த டேட்டிங் ஆப்ல அவர் போயிருக்கணும்.
ம்.
அந்த மாரியான இருக்கிற பார்ட்னர அவர் செலக்ட் பண்ணியிருந்திருக்கணும். கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து என்னோட டேஸ்ட் இதுதான்.
கரெக்ட். ம்.
நான் இப்படிதான் இருப்பேங்கிறது தப்பு இல்லையா? ஸோ எப்படி பார்த்தாலும் ரொம்ப தப்பு.
கரெக்ட்.
இங்க தப்பு பண்ற ஆள் யாரு கேட்டீங்கன்னா, அவங்களோட ஹஸ்பண்ட் தான்.
இப்போ இந்த கேஸ் வந்துட்டு அந்த பொண்ணோட அம்மா, அப்பா குடுத்தாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு இந்த விஷயம்லாம் தெரிய வந்தப்ப அவங்க என்ன மாரி ரி ரியாக்ட் பண்ணாங்க? லைக் வந்துட்டு உனக்கு எல்லாமே தெரிஞ்சும் நீ வந்துட்டு இதெல்லாம் தாங்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கியா? அந்த மாரி ஏதாவது பேசியிருந்தாங்களா? உங்களுக்கு அத பத்தி ஏதாவது தெரியுமா?
இல்ல, இப்போ வந்து எங்கள்ட்ட கேஸ் குடுத்த என்னோட கிளையண்ட் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க பேரண்ட்ஸ் தான்.
ம். ஆமா.
அ அந்த பொண்ணு கிடையாது.
ம்.
ஸோ பேரண்ட்ஸ் கிட்ட எங்களுக்கு வேற வழி இல்ல. அந்த சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க ஒய்ஃபோட இது வேணுங்கிறதுனால தான் அவங்க பொண்ணோட அ பேசணும்னு சொல்லி நாங்க சொல்றோம். அவங்க பொண்ணும் ஒத்துக்கிட்டு வராங்க. அதனால நாங்க பேசுறோம். நாங்க பேரண்ட்ஸ் கிட்ட வேற வழி இல்லன்னு சொல்லி தான் ஆகணும். பட் பொண்ணுகிட்ட இது பர்சனலா பேசுறோம். பேரண்ட்ஸோட அவங்க சொல்லி அவங்களோட பெர்மிஷனோட பொண்ணுகிட்ட நாங்க இத பத்தி பேசுறோம்.
ம்.
பொண்ணு என்கிட்ட பர்சனலா பேசுறாங்க. பேரண்ட்ஸ் வச்சு இந்த விஷயத்த சொல்லல.
ஓகே.
இந்த இடத்துல ரொம்ப கஷ்டமான ஒரு சிச்சுவேஷன் எங்களுக்கு தான்.
ம்.
ஏன்னா நாங்க வந்து எங்களோட கிளையண்ட் கிட்ட இத சொல்லுவோமா இந்த விஷயத்த? இல்ல இந்த பொண்ணுக்கு தகுந்த மாரி, ஏன்னா இந்த பொண்ணு எங்களோட கிளையண்ட் கிடையாது.
ஆமா.
அப்போ அந்த பொண்ணுகிட்ட வந்து இது வந்து அந்த அந்த பொண்ணு சொன்னது, ஏன்னா அந்த பொண்ணு வந்து இது அவங்க அப்பா அம்மாட்டயே சொல்லாம தான் இருந்திருக்காங்க. ஸோ எங்கிட்ட தான் இந்த விஷயத்த சொல்றாங்க. அப்போ இது பேரண்ட்ஸ் கிட்ட சொன்னா ரொம்ப அப்செட் ஆவாங்க அப்படிங்கிறனால தான் அவங்க சகிச்சுட்டு இருந்திருக்காங்க. அப்ப நாங்க வேற வழியே இல்ல. இதுக்கு ஒரு சொல்யூஷன் வேணும்னா ஒரு ஃபேமிலி சிலதுக்கெல்லாம் சிலதுக்கு ஃபேமிலி உள்ள வந்தா குடும்பம் நல்லா இருக்கிறதும் பிரிஞ்சிரும். அவங்க அவங்க தேவையில்லாத ஒரு அட்வைஸ் குடுக்கறதும், இவங்களுக்குள்ள என்ன நடக்கிறதுங்கிறதே அவங்களுக்கு தெரியாம அவங்கவங்களோட அ கேரக்டருக்கு தகுந்த மாரி அட்வைஸ் குடுப்பாங்க.
ஆமா. ம்.
ஸோ அது நெறைய இடத்துல சூட் ஆகாது.
ம். அது சம்டைம்ஸ் அவங்க பிரைவசிய இன்வேட் பண்ற மாதிரியும் இருக்கும்.
ஆமா. ஸோ இந்த இடத்துல வேற வழியே இல்ல. பேரண்ட்ஸ் இன்வால்வ் ஆயி தான் ஆகணும். ஒரு ஃபேமிலி எல்லாருமே வந்து ஆகணும். அந்த பையனோட ஃபேமிலி. ஏன்னா, ஒரு மேரேஜ்ன்னு ஒண்ணு பண்ணியிருக்காங்க.
ம்.
Arranged marriage. Arranged மேரேஜ்க்குள்ள இப்படி ஒரு அ அதுக்கப்புறம் நடக்கிற விஷயம் ரொம்ப யங் ஏஜா இருக்காங்க. அப்படிங்கும்போது வேற வழியே இல்லாம நாங்க பேரண்ட்ஸ் கிட்ட அவங்கள்ட்ட சொல்லிதாம்மா நீ ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொன்னோம்.
ம்.
எங்களோட அட்வைஸ் எல்லாம் கூப்பிட்டு வச்சு பேசி, அவருக்கு தகுந்த மாரி அவரோட தப்பெல்லாம் என்ன இது பொதுவா பேசும்போது ரெண்டு பேருக்குள்ளேயே பேசிட்டு இருக்கும்போது, ஒரு கரெக்ட்டான ஒரு மெச்சூரிட்டி இல்லாம வேற மாரி போகும். ஸோ லைஃபோட சீரியஸ்னஸ், லைஃப் எப்படி ட்ராவல் பண்ணணும், எது எது நம்மளுக்கு வாழ்க்கைக்கு எப்பவுமே வரும், கூடவே இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு இல்லையா? அதெல்லாம் வந்து ஒரு ஃபேமிலியா சேர்ந்து தான் பேசி சொல்ல முடியும். பேச சொன்னோம். அதுக்கப்புறம் என்னாச்சுங்கிறது எங்களுக்கு தெரியல. ஆனா பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப பாவம்.
ஓகே.
அவங்க வந்து ரொம்ப இதுல பயங்கரமா அப்செட் ஆனாங்க.
ம்ஹ்ம்.
ம்.
ஆப்வியஸ்லி அது ஹர்ட் ஆக தானே செய்யும். Because அவங்க வந்துட்டு ஒண்ணு நெனச்சுட்டு அ வந்து உங்கள்ட்ட சொல்லியிருப்பாங்க.
ம்.
பட் இவ்ளோ விஷயம் இருக்கும்னு அவங்க வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க இல்லையா?
ம்.
Thank you so much ma'am. நீங்க இந்த மாரி நெறைய கேஸஸ் பார்ப்பீங்க தான். பட் எங்களுக்கு இத பத்தி கேட்கும்போது, இப்படியெல்லாம் இருக்கா? அப்படின்லாமும் இருந்துச்சு. So thank you so much for sharing us this particular story.
Thank யூமா.